கார்த்திக் தீபம் சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கார்த்திக் தந்திரமான ஒரு வேலையை பார்க்குறாங்க. அதாவது செங்கல் சூளையில் சம்பளம் கொடுக்க வேண்டிய வேலை இருக்குது. இதை வச்சு நம்ம எப்படியாவது சந்திரா எங்கே போகிறாங்க, என்ன பேசுகிறாங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். கையெழுத்து போடுற விஷயத்தை இவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால இதை தடுத்து நிறுத்துறதுக்கு ஏதாவது ஒரு ஐடியா பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டே கார்த்தி செங்கல் சூளைக்கு போயிட்டு வந்துருங்க மாப்பிள்ள, இந்த பணத்தை சம்பளத்தை கொடுத்துட்டு வந்துருங்கன்னு சாமுண்டீஸ்வரி சொல்லவும் கார்த்தி சொல்கிறாங்க, அத்தை இந்த பணத்தை இப்போ கொடுக்குறக்கு எனக்கு நேரம் பத்தாது, ஆனால் சம்பளத்துக்காக எல்லாரும் தொழிலாளிங்க வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, நீங்கள் வேறு யாரையாவது வச்சு கொடுத்தா பரவாயில்ல, நான் ஒரு வேலையாக முக்கியமாக போயே ஆகணும்னு சொல்லிடுறாங்க கார்த்தி. இது கேட்டு சாமுண்டீஸ்வரி, சரி மாப்பிள்ள நீங்கள் அதையும் பார்த்தாகணுமில்ல, சரி பாருங்க நான் சந்திராவை கூப்பிட்டு அனுப்பிச்சிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்கன்னு சொல்லிட்டு அந்த பேக் எடுத்துகிட்டு வரேன்னு பணப்பை எடுத்துகிட்டு வர்றதுக்காக கார்த்தி ரூம்குள்ளே போகிறாங்க. பணம் வச்சிருக்கிற பேக்கில் ஒரு ஃபோன் ஒன்று ஆன் பண்ணி வைக்கிறாங்க. இது சந்திராவுக்கு தெரியாது. அந்த பணப்பையோடு அப்படியே எடுத்துகிட்டு வந்து இந்தாங்கத்தேன்னு கொண்டு வந்து கார்த்தி கொடுக்குறாங்க. அந்த பேக்கை அப்படியே சந்திராவை கூப்பிட்டு, சந்திரா செங்கல் சோழிக்கு போய் சம்பளத்தை கொடுத்துட்டு வந்துட்டு இதில் பணம் இருக்குது பத்திரம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அக்கா எப்போவுமே உன் டிரைவர் மாப்பிள்ளை தானே அனுப்புவேன், இன்றைக்கி என்ன புதுசாக என்கிட்ட கொடுக்குறேங்கிறாங்க. இதை பாரு மாப்பிள்ளைக்கு ஏதோ முக்கியமான வேலை இருக்குன்னு சொன்னாங்க, நீ எதிர் எதிர் கேள்வி கேட்டுகிட்டே இருக்காத, சம்பள பணத்தை கொண்டு போய் கொடுத்துட்டு வர முடியாதா அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சொல்லவும், சரிக்கா கூட நானே கொண்டு கொடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா அந்த பைய எடுத்துட்டு அங்கேருந்து நேராக சிவனாண்டி முத்து வேலை போய் பார்க்குறாங்க. சந்திரா அங்கே என்ன நடந்துட்டு இருக்குதுன்னு கேட்குறாங்க. இதை கேட்ட சந்திரா அப்படியே ஒன்று விடாமல் அப்பிச்சிட்டு இருக்காங்க. அது ஏன் கேட்குறீங்க, அந்த கிழவி ரேவதி உடம்பு சரியில்லைன்னு படுத்திருந்த போதும் அம்மன் சாமிக்காக அவ இருக்கிற நிலத்தை எழுதி கொடுக்கறதா சொல்லியிருந்தாளாம். அந்த நிலத்தை வக்கீல வச்சு பார்த்துருக்காங்க. கிழவியோட பேர்லையும் அவங்க பையனான ராஜராஜன் பேர்லையும் இருந்திருக்கு. இப்போ ராஜராஜன் போட வேண்டிய கையெழுத்துக்காக இப்போ எங்கள் அக்காவும் போடணும், எங்கள் அக்கா பொண்ணுங்களும் போடணும், இத்தனை பேரும் கையெழுத்து போட்டு கொடுத்தா மட்டும்தான் அந்த நில பத்திரம் செல்லுமாமே அப்படின்னு சந்திரா சொல்கிறாங்க. ஓஹோ அப்படியா, அதுக்கு உங்கள் அக்கா என்ன சொன்னா அப்படின்னு முத்துவேல் கேட்குறாங்க. எங்கள் அக்கா ஆரம்பத்தில் எடக்கு முடக்கு தான் பேசினா, அந்த கிழவி போடுற கையெழுத்து பத்திரத்தில் நான் போய் கையெழுத்து போட மாட்டேன், என் கிழவி பார்க்க வரமாட்டேன், இப்படியெல்லாம் சொல்லிட்டு தான் இருந்தா. ஆனால் அந்த டிரைவர் பையன் தான் இருக்கானே, ஏதாவது ஒரு பேச்சை மாற்றி எப்படியோ எங்கள் அக்காவை சம்மதிக்க வச்சுட்டான். அது மட்டுமா, சரி நல்ல காரியத்துக்காக தானே செய்வோம் அப்படின்னு எங்கள் அக்கா இப்படி துணிஞ்சிட்டாலே தவிர அவள் மறுத்து சொன்னவ மறுபடியும் மாறுவான்னு நான் நினச்சி பார்க்கலைங்கிறாங்க சந்திரா. ஓஹோ அப்படி போகுதா கதை, சந்திரா நீ ஒன்றும் கவலைப்படாத, அந்த நிலத்தை நல்ல காரியத்துக்கு பயன்படுத்தாத மாதிரி நான் ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணுறேங்கிறாங்க. எப்படி மாமா அதை எப்படி தடுத்து நிறுத்த முடியும், அந்த கிழவி எழுதி கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கா, பின்னாடியே இந்த குடும்பமும் போய் கையெழுத்து போட்டு கொடுக்குறேங்கிற பேரில் இருக்காங்க, அப்படி இருக்கும்போது யாரையும் நம்மளால தடுத்து நிறுத்த முடியாதேங்கிறாங்க சந்திரா. அதுக்கு சொல்லலை, இவங்க கையெழுத்தே போட்டு கொடுத்தாலும் அந்த நிலம் கோயிலுக்கு ஆகாதுங்கிற மாதிரி நம்ம ஏற்பாடு பண்ணணுங்கிறாங்க முத்துவேலு. என்ன மாமா சொல்கிறீங்க, எங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லுங்கன்னு கேட்குறாங்க சந்திரா. சந்திரா கோயில் நிலம் சுத்தபத்தமாக இருக்கணும், அது ஒரு பணம் பதிச்ச இடமா இருந்தால் அது கோயிலுக்கு ஆகாதுல்ல, அந்த மாதிரி அனாதை பணத்தை எடுத்துட்டு வந்து அந்த கிழவியோட நிலத்துல புதைச்சிடலாம், அந்த நிலத்தை தானே கோயிலுக்கு கொடுக்க போறா, அதை அளந்து பார்க்கும்போது அந்த இடத்துல ஏதோ பறிச்சு வச்சிருக்காங்களே அது என்னென்னு பார்த்தே ஆகணும்னு நம்ம ஏதாவது முடிவு பண்ணுவோம். அதுக்கப்புறம் எல்லாரும் பறிச்சு பார்ப்பாங்க, அதில் பணம் இருக்கிறது தெரிஞ்சால் இது கோயிலுக்கு ஆகாதுன்னு ஒதுக்கிடுவாங்க. அடுத்தது சாமுண்டீஸ்வரி மட்டும் இல்லை, அந்த இடத்துல அந்த பரமேஸ்வரி கிழவியும் சேர்த்து தலை குனிஞ்சு நிற்க போறா.
ஊர்க்காரங்களும் எல்லாரும் அவன் மூஞ்சியில் காரி துப்புவாங்க பாரு, அதை பார்த்து நம்ம சந்தோஷப்படலாம், அவன் நினச்சது நடக்காம போச்சேன்னு நம்மளுக்கு ஒரு வகையில் சந்தோஷம் தானுங்கிறாங்க முத்துவேலு. மாமா சூப்பர் ஐடியாவாக இருக்குது, ஆனால் அனாதை பணம் கிடைக்கணுமே, அதை கொண்டு வந்து நம்ம அந்த இடத்துல புதைக்க முடியுமா, அது உங்களால் முடியுமா மாமான்னு கேட்குறாங்க சந்திரா. அதுக்கு என்னமா, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் மார்ச் வரையில் அனாதை பணம் ஏகப்பட்டது கிடைக்குமே, அதில் ஒன்று எடுத்துகிட்டு வந்து நம்ம காரியத்தை செஞ்சுடுவோங்கிறாங்க. இதை கேட்ட சந்திரா, சூப்பர் ஐடியா மாமா, சரி அது உங்களால் முடியுமல்லங்கிறாங்க. தாராளமாக முடியும், டே மாமனே அடுத்த வேலையை பார்க்கலாங்கிறாங்க முத்துவேலு. சாமுண்டேஸ்வரி, சந்திரா, கார்த்தி இவங்க எல்லாரும் வெளியில் போனது தெரிஞ்சதும் உடனே கார்த்திக்கு ஃபோன் பண்ணி, என்ன தீபாவதி, கார்த்தியை பற்றி ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சதான்னு கேட்குறாங்க. மேடம் நாங்களும் இந்த ஒரு வாரமாக அதை பற்றி தான் விசாரிச்சுட்டு இருக்கோம், இன்னும் விசாரிச்சுட்டு தான் இருக்கோம், கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் உங்களுக்கு தகவல் சொல்கிறோங்கிறாங்க. சரி மேடம், எனக்கு கூடிய சீக்கிரம் தெரிஞ்சால் ரொம்ப நல்லதுங்கிறாங்க சாமுண்டேஸ்வரி. சரி மேடம், உங்களுக்கு கூடிய சீக்கிரமே நாங்கள் தகவல் அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தீபாவதி கார்த்தியோட ஆஃபீஸ்க்கு தான் போயிருக்காங்க. அங்கே போய் பார்த்தா ஆனந்த் தான் இருக்காங்க. இந்த கம்பெனியோட முதலாளி நீங்களான்னு கேட்குறாங்க. ஆனந்தும் ஆமாங்கிறாங்க. அம்மா நீங்கள் என்ன விஷயமா வந்தீங்கன்னு தீபாவதியை கேட்கும்போது, நாங்கள் ஒரு சேனல் வச்சுருக்கோம், அந்த சேனல் மூலமாக நாங்கள் ஒரு இன்டர்வியூ எடுத்துகிட்டு போகலான்னு வந்திருக்கோங்கிறாங்க. ஓ அப்படியா, சரி உட்காருங்க மேடம்னு சொல்கிறாங்க. இவ்வளோ பெரிய கம்பெனியை எடுத்து நடத்துறதுனா ஒரு சாதாரண வேலை கிடையாது, இதில் நீங்கள் மட்டும்தானா இல்லை இதுக்கு பார்ட்னர் யாராவது இருக்காங்களா அப்படின்னு கேட்குறாங்க தீபாவதி. இல்லை மேடம், பார்ட்னர்லாம் யாரும் இல்லை, நாங்கள் அண்ணன் தம்பிங்க 3 பேருமே தான் அந்த கம்பெனியை எடுத்து நடத்திட்டு இருக்கோம், இது எங்கள் அம்மா பேரில் தான் நாங்கள் ஆசையாக ஆரம்பிச்சதுங்கிறாங்க. ஓ அப்படின்னா உங்கள் கூட பிறந்தவங்க 3 பேரா, உங்களை மாதிரியே அவங்களும் இருப்பாங்களா, அவங்க ஃபோட்டோவை நாங்கள் பார்க்க முடியுமா அப்படின்னு தீபாவதி கேட்குறாங்க. ஓ தாராளமானு சொல்லிட்டு அருண் ஃபோட்டோவை எடுத்து, இது என்னோட நடுத்தம்பி கடைசி தம்பி அப்படின்னு யோசிச்சு பார்த்தா அருண் ஆனந்த் சொல்கிறாரு, இன்டர்வியூ எடுக்க வந்தவங்க ஃபோட்டோவை எதுக்காக பார்க்கணும், சரி நம்ம எதுக்கும் மாற்றி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி இளையராஜா ஃபோட்டோவை எடுத்து கொடுத்துட்றாங்க. இவங்களோட பேர் என்னன்னு கேட்கும்போது இவன் பேர் கார்த்தி, இவன் பேர் அருண்னு சொல்கிறாங்க. இவங்க தான் கார்த்தியா அப்படின்னு அழுத்தம் திருத்தமாக கேட்கும்போது ஆனந்த் இவங்க வேற ஏதோ விஷயமா வந்திருக்காங்க, அதுதான் இப்படி அர்த்தமாக கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாங்க இவன் தான் என் தம்பிங்கிறாங்க. இருந்தாலும் தீபாவதி அதை நம்புற மாதிரி தெரியல, இவரை பார்த்தா ஒரு பிஸ்னஸ் மேன் மாதிரியே தெரியல, ஆனால் இவர் தான் ஏதோ சொல்கிற மாதிரி தெரியுது, நம்ம கேட்டதுக்கு அப்புறம் தான் யோசிச்சு பதில் சொல்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு தீபாவதிக்கு ஒரு சந்தேகம் வருது. இன்டர்வியூ எடுத்து முடிக்கிற மாதிரி முடிச்சுட்டு அங்கேருந்து தீபாவதி கிளம்புறாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி திரும்பவும் ஃபோன் பண்ணி, என்ன தீபாவதி நீங்கள் அந்த ஆஃபீஸ் போனீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் கொடுத்த அட்ரஸுக்கு தாங்கம்மா போனோம், ஆனால் நீங்கள் சொல்கிற கார்த்தி அவங்க இல்லை, வேற ஒருத்தர் தான் காட்டினாங்க, இருந்தாலும் அது நம்புற மாதிரி இல்லை, நாங்கள் இன்னும் ஒரு வாரத்தில் கண்டுபிடிச்சிருவோங்கிறாங்க. சரி மேடம், மாப்பிள்ளையை பற்றின டீட்டெயில் எனக்கு கண்டிப்பாக வேணுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. கூடிய சீக்கிரம் நாங்கள் கண்டுபிடிச்சிருவோம், கிட்ட நெருங்கிட்டோம்னு சொல்லிட்டு இருக்காங்க தீபாவதி. சாமுண்டீஸ்வரி சொல்கிறத பார்த்தா அவங்க மாப்பிள்ளையோட பேர் ராஜா, இங்கே சொல்கிறத பார்த்தா கார்த்தின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த கார்த்திக்கும் ராஜாவுக்கும் ஏகப்பட்ட வித்தியாசம் இருக்குது. இந்த கார்த்தியோட பேரு இங்கே இல்லை, ராஜாங்கிற பேர்லையும் யாரும் இல்லை, என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. மறுபடியும் சாமுண்டீஸ்வரி கிட்ட சில தகவலெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் திரும்பவும் கார்த்தியை உண்மைகளை கண்டுபிடிக்கிறதுக்காக தீபாவதி மறுபடியும் கார்த்தியோட வீட்டுக்கே கிளம்பி போய்கிட்டு இருக்காங்க.
பற்றின
இங்கே பார்த்தா முத்துவேல் சிவனாண்டி 2 பேரும் மார்ச்சுவரியிலேருந்து போய் ஒரு அனாதை பணத்தை எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. அதுக்கு முன்னாடியே இங்கே சந்திரா சிவனாண்டிக்கிட்டையும் முத்துவேல்கிட்டையும் பேசிகிட்டு இருந்ததை கார்த்தியில் வச்சிருந்த ஃபோன் மூலமாக அவங்க என்ன பேசிக்கிட்டாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டதுனால இவங்க முதல்லயே எச்சரிக்கையாக உஷாராக இருக்காங்க.
பேக்
மயில் வாகனத்திட்ட கார்த்தி சொல்கிறாங்க, இதை பாருங்க, அனாதை பணத்தை எடுத்துகிட்டு வந்து பாட்டி கொடுக்குற நிலத்துல தான் பதைக்கிறதா இருக்காங்க. அவங்க இந்த காரியத்தை செய்யறதுக்கு முன்னாடி நம்ம போய் ஏதாவது செஞ்சு தடுத்து நிறுத்தணும்னு கார்த்தி சொல்லவும் இதை கேட்ட மயில் வாகனம் சொல்கிறாரு, என்ன சகல சொல்கிற, இந்த ஆளுகள்லாம் இந்த அளவுக்கு போவாங்களா? அதுவும் அனாதை பணத்தை எடுத்துட்டு வந்து கோயிலுக்குன்னு கொடுக்குற நேரத்தில் கொண்டு வந்து இப்படி ஒரு காரியத்தை செய்ய பார்க்குறாங்களே, இவனுங்களை சும்மாவே விடக்கூடாது சகல. இந்த விஷயம் தெரிஞ்சும் நீ எவ்வளோ இப்படி பொறுமையாக இருக்கிற?
எனக்கு
வர ஆத்திரத்துக்கு இந்த சின்னத்தையே எப்போவே நம்ம அத்தைக்கிட்ட போட்டு கொடுத்துருக்கணும், வெளியே துரத்தி இருக்கணும். ஆனால் நீ அமைதியாக போய்கிட்டே இருக்க. இந்த குடும்பம் நல்லா இருக்கணுங்கிறக்காக நீ இப்படி ஒரு காரியத்தை பார்க்குறீப்பா. ஆனால் அந்த சின்னத்தை அப்படியா நினைக்குது பாரு, சிவனாண்டியோடையும் முத்துவேலையோடையும் கூட்டி சேர்ந்துக்கிட்டு என்னமா சதி வேலை பார்க்குது. கோயிலுக்கு கொடுக்குற நிலத்துலயே இப்படி ஒரு காரியத்தை பண்ண பார்க்குறாங்களே, இதை விடக்கூடாதுப்பா, என்ன செய்யலாம் சொல்லு நானாச்சுங்கிறாங்க மயில் வாகனம். இப்போ நம்ம போய் அதை தடுத்து நிறுத்துறதுக்கான ஏற்பாட்டை தான் செய்யணும். வாங்க அவங்க என்னெல்லாம் பண்ணுறாங்கிறத நம்ம வீடியோ எடுத்துக்கலான்ட்டு போகிறாங்க.
இன்னும்
ஒரு மரத்துக்கு பின்னாடி மயில் வாகனமும் கார்த்தியும் ஒளிஞ்சிருக்காங்க. அந்த பக்கம் பார்த்தா முத்துவேலு சிவனாண்டியும் ஒரு அனாதை பணத்தை எடுத்துகிட்டு வந்து ஒரு குழியை தோண்டி அந்த இடத்துல போடுறாங்க. போட்டு மூடி வச்சதும் அடுத்தது உடனே போய் போலீஸ்க்கு தகவல் கொடுக்குறாங்க. ஆமாம், இப்படி ஒரு தகவல் சொல்லியிருக்கீங்களே, நீங்கள் யாருன்னு கேட்கும்போது முத்துவேலு சிவனாண்டியும், சார் அதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு சார், ஒரு நல்ல காரியத்துக்காக நிலத்தை கொடுக்குறாங்க, அந்த நிலத்துல இப்படி ஒரு பணத்தை பதிச்சிருக்காங்கன்னு சொன்னால் நீங்கள் அதுக்கான ஆக்ஷன் எடுக்க வேண்டியதானு சொல்லிட்டு போனை கட் பண்ணுறாங்க.
ஆனால்
அடுத்த நாள் போலீஸும் வர்றாங்க. வந்ததும் பாட்டிக்கிட்ட தான் இந்த தகவலை சொல்கிறாங்க. இதை கேட்டதும் பாட்டி பதறி போயிடுறாங்க. ஐயோ என்ன சார் சொல்கிறீங்க, யார் இந்த காரியத்தை பண்ணியிருப்பாங்கன்னு தெரியலையே, என் நிலமெல்லாம் பரிசுத்தமான இடமாச்சே, பூர்வீக இடம் சார், அப்படியெல்லாம் செய்யறதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிறாங்க. இல்லை மேடம், எங்களுக்கு தகவல் வந்திருக்கு, நீங்கள் சீக்கிரமாக அந்த இடத்துக்கு வாங்க, நிலத்துக்கு உரிமையாளர் நீங்கள் தானே, அதனால தான் உங்ககிட்ட இந்த தகவல் சொன்னோங்கிறாங்க. சரி சார், நீங்கள் உங்கள் கடமையை செய்யுங்க, நான் இப்போ வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி பாட்டி உடனே கார்த்திக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்தை சொல்கிறாங்க. பாட்டி நீங்கள் ஒன்றும் பயப்படாதுங்க, இந்த விஷயம் எனக்கு ஏற்கனவே தெரியுங்கிறாங்க. எது உனக்கு ஏற்கனவே தெரியுமா, என்னப்பா இது அப்படின்னு சொல்லி பாட்டி பயப்படும் போது, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அந்த இடத்துக்கு நீங்கள் வாங்கல, சந்தோஷமான விஷயம் தான் நடக்கும்னு சொல்லி கார்த்தி சொல்லவும் பாட்டியும் என்னமோ நீ இப்படி சொல்கிற, போலீஸ் வேற அப்படி சொல்கிறாங்க, எனக்கு என்னமோ பயமாகவே இருக்குப்பாங்கிறாங்க. பயப்படாமல் வாங்க பாட்டி அப்படின்னு கார்த்தி சொன்னதுக்கப்புறம் பாட்டியும் அந்த இடத்துக்கு வராங்க. இந்த விஷயமெல்லாம் தெரியாத மாதிரியும் தெரிஞ்ச மாதிரியும் சிவனாண்டியும் முத்துவேலு வந்து நிற்கிறாங்க. சந்திரா வந்து இது எப்படி இருந்தாலும் கோயிலுக்கு போய் சேர போகிறதில்ல, இந்த கிழவி எல்லாரும் காரி துப்பத்தான் போகிறாங்க, அக்கா கறிக்கு இன்னமும் இந்த கிழவி மேலே அதிக கோவம் வரணும்னு நினைக்கிறாங்க சந்திரா.
இந்த இடம் எங்க
அந்த நிலத்தை பறிக்கிறதுக்காக பொக்லினை வர சொல்லியிருக்காங்க. அந்த குறிப்பிட்ட இடத்த பறிக்க சொல்லி சொல்கிறாங்க. அந்த இடத்த பறிக்கும் போது அப்படியே பாட்டி பதறி போய் நிற்கிறாங்க. ஐயோ இவங்க சொல்கிற மாதிரி இருக்குது, அப்படி ஏதாவது இருந்துருமா, நமக்கு தெரியாமல் யாராவது இந்த சதி வேலை பார்த்துருப்பாங்களான்னு ஒரு பக்கம் பயந்துட்டு இருக்காங்க. ஊர்க்காரங்க எல்லாரும் ஆளாளுக்கு ஒன்று ஒன்று சொல்லும்போது பாட்டிக்கு ரொம்ப ஆத்திரம் அழுகாச்சா வருது. கார்த்தி ஏதோ தைரியம் சொல்கிறா, இருந்தாலும் என் மனசு கேட்கலையே அப்படின்னு சாமிக்கு முன்னாடி போய் உட்காந்து வருந்தி அழுதுகிட்டு இருக்கிறாங்க பாட்டி.